வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியிடுறோம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா உப்பு கட்டு. இந்த உப்பு கட்டு வந்து பார்த்திங்கன்னா உருகி சாய்ச்சி எடுத்தது. இது வந்து சிகப்பு நிறத்தில் இருக்கும். இந்த உப்பு கட்டு சிகப்பு நிறத்தில் இருக்கும். இது வந்து மூலிகையால் செய்யப்பட்டது. அதாச்சும் மூலிகையினுடைய சாறில் சாரணை ஏற்றி அதுக்கப்புறம் நம்ம உருகி சாய்ச்சி அந்த முறைகள் இனி ஒரு காலத்தில் உங்களுக்கு தெளிவாகவே என்ன மூலிகை என்னத்தையும் உங்களுக்கு தெளிவாக நம்ம சொல்லலாம். இப்போது வந்து பார்த்திங்கன்னா செய்முறை மட்டும் நம்ம பார்த்துருக்கோம். அதாச்சும் உருகி ஒரு குழிக்கல்லில் வந்து ஊற்றி எடுத்து வச்சுருக்கோம். இதை உடச்சி மீண்டும் வந்து நம்ம மூலிகை சாறு விட்டு அரைச்சி உருகி எடுக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு 11 முறை உருகி எடுக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த உப்பு வந்து மீண்டும் தண்ணியில் போட்டால் கரையாது, உருகி கண்விட்டாடும் ரசத்தை கூட சேர்ந்து உருகக்கூடியதாக அந்த உப்பு கட்டு இருக்கும். இந்த முறை கண்டிப்பாக நம்ம சேனலில் எல்லாருக்கும் வெளிப்படையாகவே இந்த முறையை நம்ம வந்து சொல்லுவோம். இன்னும் வரும் காலங்களில் தெளிவாக இதனுடைய முறைகளை சொல்லலாம். நன்றி, வணக்கம்.